இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் ரோட்டரி கிளப் பங்களிப்புடன் கோவையில் புதிய ரெட்கிராஸ் தானா இரத்த சேகரிப்பு மையம் துவங்கப்பட்டது இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாக தானா ரெட் கிராஸ் இரத்த சேகரிப்பு மையம் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள ரெட் கிராஸ் சொசைட்டி வளாகத்தில் துவங்கப்பட்டது ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஈஸ்ட் ஜெனித் ஸ்பெக்ட்ரம் யூனிகான்ஸ் மற்றும் ரோட்டரி அறக்கட்டளை ஆகியோரின் பங்களிப்புடன் துவங்கப்பட்ட தானா ரத்த வங்கி மையத்தின் துவக்க விழா ரெட் சொசைட்டி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது இந்திய செஞ்சிலுவை சங்கத்தால் பராமரிக்கப்பட்டு இயக்கப்படவுள்ள இந்த ரத்த மையத்தில் ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நன்கொடையாளர்களை செயல்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இது கோயமுத்தூரில் உள்ள பல மருத்துவமனைகளின் இரத்த விநியோக தேவைகளை ஆதரிக்கும் மற்றும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விலையில் லாப நோக்கற்ற அடிப்படையில் நோயாளிகளுக்கு இரத்தத்தை வழங்கும் மேலும் இந்த இரத்த சேகரிப்பு மையத்தில் மிக அதிநவீன தொழில்நுட்ப உபகரணங்கள் பயன்படுத்த உள்ளதாகவும் மேம்பட்ட உபகரணங்களால் இரத்தம் சேகரிக்கப்பட்டு சேமிக்கப்பட்டு மிகவும் திறமையான மற்றும் பாதுகாப்பான முறையில் செயலாக்கப்படுவதை உறுதி செய்யும் இது ரத்தம் மற்றும் அதன் கூறுகளுக்கான முக்கியமான தேவையை பூர்த்தி செய்ய உள்ளதாக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட முக்கிய விருந்தினர்கள் கூறினர் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் சேர்பர்சன் நந்தினி ரங்கசாமி ரோட்ரி த்ரீ டூ ஜீரோ ஒன் உடனடி முன்னாள் மாவட்ட ஆளுநர் டி ஆர் விஜயகுமார் மாவட்ட ரோட்டரி பவுண்டேஷன் தலைவர் செல்லா கே ராகவேந்திரன் துணை ஆளுநர் சி எஸ் திருமுருகன் ரோட்ரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் சேட்டலைட் தலைவர் சி பரணிக்குமார் செயலாளர் ராம் சிவபிரகாஷ் ராட்ரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் சாட்டலைட் தலைவர் அங்கிதா தினேஷ் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் செயலாளர் குங்கோதேவ் உள்பட பலர் கலந்து கொண்டனர் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ப்ளட் பேங்க் இந்த ஏரியாவுக்கு ஒரு ப்ளட் பேங்க் தேவையாகிருந்தது இது வந்து ரெட் க்ராஸ் கோயம்புத்தூர் சென்டர் இந்த எல்லாம் போட்டு டோட்டல் ஒரு மூணு கோடி மூன்றரை கோடிக்கு இது செலவு பண்ணி இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கு இதில் வந்து கோயம்புத்தூர் இருக்கிற ரோட்ரி கிளப்ஸ் மேஜர் ரோட்ரி கிளப்ஸ் எல்லோரும் சேர்ந்து இதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அந்த இந்த சென்டரில் ஒரு நாமினல் காஸ்டில் ஏழைகளுக்கெல்லாம் ப்ளட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நாம் இது பண்ணியிருக்கோம் இது வந்து சீக்கிரம் இனாகுரேட் பண்ணிட்டோம் இன்றைக்கி இன்னும் கமிஷன் பண்ணலை ஏன்னா எக்யூப்மெண்ட்லாம் வந்துருச்சு இனி டாக்டர்ஸு அவங்களெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணிகிட்டு அவங்களெல்லாம் லைசன்ஸ் வேணும் அதெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணப்புறம் இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் இது கமிஷன் ஆகிடும் இது வந்து இந்த ஏரியாவுக்கு ப்ளட்டு நிறையா தேவையாக இருக்குது நிறையா பேஷண்ட்டுக்கு தேவையாக இருக்குது அதனால இந்த ஏரியாவில் ரெட் கிராஸோடைய பிரான்ச்சு இந்த பிளட் பேங்கை ஆரம்பிச்சிருக்கு வந்து பர் மந்த் நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம் ப்ராசஸ் பண்ணி நம்ம பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கலாம் இது வந்து இந்த ஃபார்ட்டி கிலோமீட்டர் ரேடியஸ்ல வந்து இது ஒரு ஒரு ஸ்டாண்ட் அலோன் பிளட் பேங்க் தான் மீதி பிளட் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாச் டு ஹாஸ்பிட்டல்ஸ் ஸோ இது வந்து கம்யூனிட்டிக்கு வந்து ஹெல்ப் பண்ற பிளட் பேங்க்கு அண்ட் அட் வெரி வெரி நாமினல் காஸ்ட் அப்சலூட்லி காஸ்ட் ஃப்ரெண்ட்லி டு த கம்யூனிட்டி அண்ட் ரோட்ரி ஹேஸ் பீன் இம்மென்ஸ்லி ஹெல்ப்ஃபுல் ஃபார் தி கான்ட்ரிபியூஷன் இந்த எக்யூப்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் கம்ப்ளீட்டாக வந்து ரோட்ரி பண்ணியிருக்காங்க அதனால்தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து தொடங்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு காஸ்ட் மேடம் சொன்ன மாதிரி சிக்ஸ் க்ரோஸ்ல ரோட்டரியோட பங்களிப்பு ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பெர்செண்ட் இருக்குது இந்த எக்யூப்மெண்ட்ஸ்னாலும் சரி ஒரு பார்ட் ஆஃப் த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணிருக்கோம் இங்கே கொடுத்துருக்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டேட் ஆஃப் த ஆர்ட் அப்படின்னு சொல்லலாம் மோஸ்ட் மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கோம் நம்ம ஸோ இது வந்து இதோட லைஃப் லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து வருஷத்துக்கு இந்த டெக்னாலஜி மாறாது அந்த அளவுக்கு ஒரு லேட்டஸ்ட் மிஷின் கொடுத்துருக்கோம் பிளட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து வேரியஸ் காம்பனென்ட்ஸாக பிரித்து பிளாஸ்மா ரெட் செல்ஸ் அப்படின்னு பிரிக்கிற மாதிரி மிஷின்ஸ் இருக்குது ஸோ யார் யாருக்கு அந்த பிளட்லேருந்து எந்த காம்பொனன்ட் தேவையோ அதை அவங்களுக்கு தனியப்படியாக கொடுக்க முடியும் இப்போ இந்த டெங்கு ஃபீவர்லாம் வந்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த பிளாஸ்மா கவுண்ட்லாம் கீழே இறங்கிடும் ஸோ அப்போ வந்து பிளாஸ்மா மாத்திரம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும் ஸோ அதில் பிரித்து கொடுக்குற அளவுக்கு இங்கே மாடர்ன் எக்யூப்மெண்ட் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அந்த ஃபெசிலிட்டி இருக்குது ஸோ டெஃபினெட்டாக இது ஒரு பெரிய பெனிஃபிட் கோயம்புத்தூர் இந்த இந்த அடித்தட்டு மக்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் ஸோ மேற்கொண்டு இது மாதிரி நிறையா ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் ரெட் கிராஸோட செய்கிறோம்னு விருப்பப்படுறோம் இது மாத்திரம் இல்லை எங்கள் ரோட்டரி வாலண்டியர்ஸ் வந்து இங்கே ரெகுலராக பிளட் டொனேஷன் பண்ணுறதுக்கும் நாங்கள் ஏற்பாடு செய்யலான்னு இருக்கோம் அதான் ஹோல் ஐடியா அந்த ப்ராஜெக்ட் தேங்க்யூ